அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. லக்னத்திற்கு 6ஆம் அதிபதி 10ஆம் இடத்தில் உள்ள ஜாதகர் சொந்த தொழில் செய்யக்கூடாது. மாமியாருடன் கருத்து வேறுபாடு இருக்கும். வெளிநாட்டு வருமானம் உண்டு. உணவு சம்பந்தப்பட்ட வேலை நல்லது. இவருக்கு வேலை கிடைத்த பின் உறவில் ஒரு கர்ம காரியம் ஏற்படும். வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள் இவருக்கு இருக்கும். வேலை செய்யும் இடத்தில் எதிரிகள் இருப்பார்கள். முதலில் வேலைக்கு சென்று தொழில் கற்று பின்பு சொந்த தொழில் செய்வதற்கு இவர்கள் முயற்சி செய்வார்கள். ஜோதிடத்தை இவர்கள் தொழில் முறையில் செய்து வெற்றி பெறலாம். கர்ம காரியம் செய்யும் இடத்தில் சில பிரச்சனைகள் இவர் மூலமாக ஏற்படும். நன்றி.